கரூர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடந்தது. இந்த குறைதீர்ப்பு கூட்டத்தின் மாவட்டத்தினுடைய நிர்வாக அதிகாரிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட வருவாய் அலுவலரும் கலந்து கொள்ளவில்லை. இங்கே அமைச்சர்கள் வரும் பொழுது உடன் செல்லக்கூடிய இந்த அதிகாரிகள் எல்லாம் இங்கே விவசாயிகள் மாதம் ஒரு முறை தன்னுடைய குறைகளை சொல்லக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வருகை தராமல் இந்த கூட்டத்தை தவிர்த்திருப்பது என்பது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. கரூர் மாவட்டத்தில் மணத்தட்டையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு அடிப்படையில் அமைக்கப்பட்ட நிபுணர் குழு ஆய்வு செய்து மணப்பாறை கூட்டுக்குடிநீர் திட்டத்தில் 430 மீட்டர் தூரத்தில் மணத்தட்டை மணல் குவாரி இயக்கிறது. அந்த குவாரி அனுமதி கொடுத்ததே சட்டவிரோதமானது, செல்லத்தக்கது அன்று என்ற அந்த ஆய்வை செய்து அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துள்ளது, மதுரை கிளை தீர்ப்பு கொடுத்துள்ளது. ஆனால் கடந்த 1ஆம் தேதி முதல் அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து தினசரி 3.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள மணல் அங்கிருந்து திருடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துறை அதிகாரிகளும் துணை போய் வருகிறார்கள். இதை தடுக்க கோரி மாவட்ட ஆட்சித்தலைவரை கடந்த 9ஆம் தேதி சந்தித்து நேரடியாக மனு கொடுத்தோம். அதற்கு பின்பு 2 நாட்கள் மட்டும் அந்த குவாரி இயங்கவில்லை. அதற்கு பின்பு திரும்ப இயங்க தொடங்கியது. இதை தடுக்க சென்ற பல்வேறு இயக்கத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி, காவிரி ஆறு பாதுகாப்பு இயக்கத்தைச் சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 14 பேரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்து பொதுப்பணித்துறை பொறியாளரை வேலை செய்ய விடாமல் தடுத்ததாக கூறி 5 நாட்களை சிறையில் அடைத்து இப்பொழுது அவர்கள் குளித்தலை காவல் நிலையத்தில் தினசரி நிபந்தனை பணியில் கையெழுத்திட்டு வருகிறார்கள். இந்த மணல் குவாரி இயங்குவதற்கு சட்டவிரோதமாக மணல் குவாரி இயங்கினால் அதற்கு அதிகாரிகள் மீது குண்டர் சட்டம் பாயும் என்று உயர்நீதிமன்றம் அறிவித்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துறை அதிகாரிகளுமே சட்டவிரோதமான அந்த மணல் கொள்ளைக்கு துணை போகிறார்கள். அவர்கள் அத்தனை பேர் மீதும் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கே உள்ள குளித்தலை ராஜேந்திரத்தில் இயங்கக்கூடிய அரசு மணல் கிடங்குக்கு இதுவரை லைசன்ஸே கொடுக்கப்படவில்லை. தினசரி 3.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள மணல் அங்கே கொட்டப்பட்டு அள்ளப்பட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதன் மீது எந்த விதமான லைசன்ஸே இல்லாமல் குவாரி இயங்குகிறது என்று நான் சொல்லவில்லை. இங்கே உள்ள பொதுப்பணித்துறை பொறியாளர் அங்கே இருக்கக்கூடிய ஜெயராமன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போல ஏடி மைன்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதிகாரிகளே தெரிவித்தும் சட்டவிரோதமாக அந்த மணல் கிடங்கு இயங்கி வருகிறது. தமிழ்நாட்டினுடைய பொதுப்பணித்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் நேரடியாக இந்த மணல் கொள்ளையை முகாமையாக தலைமையேற்று நடத்துகிறார். இதற்கு அதிகாரிகள் துணை போகிறார்கள். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த சட்டவிரோதமான குவாரி இயங்குவதற்கு துணை போகின்ற அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர இருக்கிறோம்.
பட்டுச்சுன்னா அந்த பயிரும் நல்லா வந்துடும். காய்ச்சலும் பாய்ச்சலும் நம்ம வந்து பண்ணும் பொழுது இது ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுவே நடவு முறை இப்ப பாருங்க, நடவு பொறுத்த வரைக்கும் பண்ணணும். அப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஆழம் இந்த இதெல்லாம் வந்து வாய்க்கால் அந்த தோண்டிக்கால் மாதிரி வரப்பு ஓரத்துல
நீங்கன்னா கட்டாயம் வந்து நாங்கள் வந்து உங்கள் பேரை வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புகிறோம் சார். Thank you.
மேலும் ஆய்வின் பொழுது விதை மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு முளைப்புத்திறன் பரிசோதனைக்கு அனுப்பப்படுகிறது. காலாவதியான மற்றும் பெறப்பட்டவுடன் கிளை நிலையம் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. காசே சந்திரசேகர் மஞ்சனூர். கால்நடைகளை தொடர்புகளுக்கு பரிந்துரைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
என தெரிவிக்கப்படுகிறது. ஊர் பொதுமக்கள் வேலப்பாளையம் அமராவதி பாசன வாய்க்காலில் வலதுகரை வாய்க்காலிலிருந்து பிரிந்து செல்லும்
கிடையாது. தொடர்ச்சியாக வந்து வஞ்சிக்கப்படுறாங்க அந்த ஏரியா பகுதி மக்கள். இப்போ 3 மாசமா அமராவதி ஆற்று.
சார் சொன்ன பதில்
கரூர் முனிசிபாலிட்டி இருக்கிறீங்களா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க சார். அவர்
யூஜிடி லைனும் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கனெக்ஷன் கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா இனிமேல் எந்த ஒரு யூஜிடியில் எல்லா
சார் அதான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு வாரத்துல நடவடிக்கை, இப்போ நாளைக்கு நாளைக்கு சொல்லிடலாம்.
சண்முகம் கரூர் தாந்தோணி ராஜவாய்க்கால் பாசன பகுதி நகர்ப்புறமாக மாறியதால் பாசனம் இல்லாமல் கடந்த பல வருடங்களால் தண்ணீர் செல்லாமல் அழிந்த நிலையில் உள்ளது. மேலும் 1991ஆம் ஆண்டு துறை, பொதுப்பணித்துறை மற்றும் காவல்துறை அலுவலர்களால் மணல் கடத்தலை தடுக்கும் பொருட்டு இரவு பகல் நேரங்களில் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய அனுமதி சீட்டு இல்லாமல் கனிமம் கொண்டு செல்லும் வாகனங்கள் கைப்பற்ற வாகனங்கள் அபராத நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் செப்டம்பர் 2018 மாதத்தில் மட்டும் 6 மணல் லாரிகள் அனுமதி சீட்டு இல்லாமல் கள்ளத்தனமாக மணல் கொண்டு செல்லப்பட்டதை கைப்பற்றப்பட்டு அபராத நடவடிக்கை மேற்கொள்ளும் பொருட்டு வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது போன்ற கள்ளத்தனமாக மணல் கொண்டு செல்வதை தடுக்கும் பொருட்டு தொடர் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது என தெரிவிக்கப்படுகிறது. ஆர். செல்வராஜ், ஈசநத்தம்.
விதிகள் 12ல கனிம வளத்துறை விதிகள்ல எக்காரணம் கொண்டு 500 மீட்டர் குடிநீர் திட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் மணல் குவாரி இயங்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அதன்படி கடந்த செப்டம்பர் மாதம் 2017 அன்று 1 முதல் 8ஆம் தேதி வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை உத்தரவுக்கிணங்க வழக்கறிஞர் சரவணன், வழக்கறிஞர் அழகுமணி, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய தாவரவியல் தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்க அனைத்து மணல் குவாரியும் பார்வையிட்டாங்க. அந்த பார்வையிட்டு கொடுத்த ரிப்போர்ட் இது 56 பக்க ரிப்போர்ட்டு. அந்த அடிப்படையில் வந்து நீதிமன்றம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவாக சொல்றாங்க, மணத்தட்டை மணல் குவாரி மணப்பாறை கூட்டுக்குடி சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கை நீதிமன்றத்தை கொடுத்து நீதிமன்றம் அந்த குவாரி இயக்கக்கூடாதுங்கிற உத்தரவையும் கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவு வந்து அறிவிக்கப்பட்ட தேதி வந்து 16/2/2018 அந்த உத்தரவு அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலிருந்து அந்த மணத்தட்டை மணல் குவாரி வந்து இயங்க தொடங்கி இருக்குது. இது தொடர்பான ஆவணங்களை எல்லாம் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் நேரடியாக 9ஆம் தேதி அன்னைக்கு சந்திச்சு பேசணும். சந்தித்த பேசுகிற பொழுது இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னார். ஒரு 2 நாள் மட்டும் அந்த குவாரி வந்து ஆப்ரேட் ஆகாமல் இருந்தது. மீண்டும் அந்த குவாரி இயங்கப்பட்டிருக்குது. சட்டவிரோதமாக மற்றவர்கள் செய்தால் குற்றம்னா அரசாங்கமே சட்டவிரோதமாக நடந்தால் யார்கிட்ட போய் சொல்லுவது? இதை வந்து தட்டி கேட்பதற்காக போன 14 பேர்த்த கைது பண்ணி 2 பெண்கள் உட்பட 14 பேர்த்த சிறையில் அடைச்சாங்க. 5 நாள் சிறையில் அடைச்சி இப்ப கண்டிஷன் பெயில குளித்தலை காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க.